ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 27ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை ரொம்பவே அற்புதமான அமாவாசைங்க. இந்த அமாவாசை கணக்கின்படி பார்த்தீங்கன்னா தமிழ் ஆண்டினுடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அமாவாசை தான். இந்த அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட இருக்குது. ஸோ அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களையெல்லாம் சிம்மராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் இதை பற்றி நம்ம தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். திதிகளில் ரொம்பவே சிறப்பு பெற்றது, மகத்துவங்கள் கொண்டது அப்படின்னா அது அமாவாசை திதி தாங்க. எல்லா மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையுமே சிறப்பான ஒரு அமாவாசை தான். இருந்தாலுமே கூட தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசையை மட்டும்தான் மிகப்பெரிய அமாவாசைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் நம்ம ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்கள்லையுமே இறந்து போன நம்முடைய முன்னோர்களை எண்ணி அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து படைத்து நம்முடைய உறவினர்கள் அல்லாதவர்களை வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு உணவுகளை வந்து பரிமாறணும். ஸோ இது வந்து நிறைய வீடுகளில் பாரம்பரியமாக செய்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம்தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளியில் போய் ஆற்றங்கரையோ குளத்தங்கரையோ இருக்கக்கூடிய இடங்களில் அந்தணர்களை வைத்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுப்பாங்க. இப்படி வெளியில் போய் செய்ய முடியாதவங்க வீட்டில் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக வீட்லேயும் செய்யலாங்க. அதுக்கு நீங்கள் வேதம் அறிந்திருக்கக்கூடிய அந்தணர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் முன்னோர்களுடைய பெயர்களெல்லாம் சொல்லி அவங்களுக்கு இஷ்டமானதெல்லாம் செய்து நீங்கள் படையலெல்லாம் விட்டு, அதாவது பிண்டங்கள் வைத்து வழிபாடுகள் செய்துட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் கூட நீங்கள் நீர்நிலையில் வந்து கரைச்சிட்டு வரலாம். ஸோ இது யாருக்கு என்ன மாதிரியான கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து செய்யலாம், தப்பு கிடையாது. இது இல்லாமல் இந்த நாளில் கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை எண்ணி அவங்களுடைய வயதில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய பெயர்களில் வயதானவர்கள்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் வந்து செய்யுங்க, தானமாக வந்து ஏதாவது கொடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை இது வந்து சூப்பராக வந்து பெற்றுக் கொடுக்கும். மேலும் அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடுகள் செய்கிறது இன்னுமே நமக்கு மேன்மைகளை எல்லாம் கொடுக்கும். யாரெல்லாம் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடுகள் தொடர்ந்து செய்துட்டு இருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயர் என்ன அப்படின்றதையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசை பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமாவாசை நெருங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனுடைய தாக்கங்கள் அப்படின்றதே இன்னிலேருந்தே உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய ஆசையும் முன்னோர்களுடைய ஆசைகளும் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல அமாவாசை நாள் அப்படின்னா அந்த நாளில் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகிறதுக்கு உப்பு கலந்த நீரால் வீடுகளெல்லாம் கழுவணும். அது ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. பின்னாடி வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலும் சரி, அதாவது காலையிலும் சரி மாலையிலும் சரி, விநாயகர் படத்திற்கு முன்னாடி ஒரு தீபம் போடணும். மேலும் இந்த அமாவாசையில் புலால் உணவுகள், அதாவது பூண்டு வெங்காயம் சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
மேலும் அன்றைய தினத்தில் முடிந்தால் பால் பழங்களை மட்டும் சாப்பிடுங்க, இன்னுமே வந்து நல்லது. மேலும் உங்களுக்கு விருப்பமான கோவில்களுக்கு போயிட்டு வர்றது உங்களுடைய மனதையும் சரி உடலையும் சரி ரொம்பவே வந்து மகிழ்ச்சியாக வந்து வச்சுருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். கட்டாயமாக இது போன்ற விஷயங்களை இந்த அமாவாசை நாட்களில் தொடர்ந்து நம்ம செய்யணும். ஏன்னா இந்த அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கே உரிய நாளுங்க. அமாவாசை தினத்தில் தான் நம்மளை பார்க்கறதுக்காக அவங்க வந்து வருவாங்க. இதுதான் வந்து ஐதீகம். அதனால தான் அமாவாசை தினத்தில் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இது போன்ற செயல்கள் மூலமாக பித்திருக்கள் சாபங்கள் நீங்குன்றதுனால தான் இதை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்கோம். அதோடு முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையும் நமக்கு வந்து கிடைக்கும். மேலும் அமாவாசை தினத்தில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்து படையலிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா குல சாபங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடுங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அமாவாசைகளில் நிறைய விஷயங்களானது செய்வாங்க. கட்டாயமாக நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் இருக்குது இல்லையா, அதுதான் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்களை வந்து சிம்மராசி நேயர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. சிம்மராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். தமிழ் வருடங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை விசுவாச ஆண்டினுடைய முதல் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அமாவாசை இந்த ஆண்டு ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு அப்புறமா கடந்த மாத அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணமானது ஏற்பட்டதுங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய சித்திரை அமாவாசையை கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணுங்க. ஏன்னா இந்த அமாவாசை பித்திருக்களுடைய தோஷங்களை வந்து போக்கி கொடுக்கும். அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சித்திரை அமாவாசை 27ஆம் தேதி வந்திருக்குங்க. அதாவது சித்திரை மாத கணக்கின்படி இந்த அமாவாசை திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம்னா ஏப்ரல் 27ஆம் தேதி அன்னைக்கு 3:40 வந்து ஆரம்பமாகுது. இந்த அமாவாசை திதி முடியக்கூடிய நேரம் ஏப்ரல் 28ஆம் தேதி 1:12 தான் வந்து முடியுது. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே இருக்குங்க. ஸோ அன்னைக்கு காலையில் 3 மணிக்கு மேலே தூங்கக்கூடிய அமாவாசை திதி நாள் இது நாள் முழுவதும் நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவு தான் வந்து முடியுது. கண்டிப்பாக இந்த நாளில் திதி தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மதியம் 12 மணிக்குள்ளே வந்து கொடுத்துருங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12 மணிக்குள்ளே வந்து அமாவாசைக்கான தர்ப்பணத்தை வந்து செய்து முடிச்சிடுங்க. இது இல்லாமல் இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகள் இருக்குது. ஸோ இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 2 ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில் ஒன்று சேர போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். எப்போதுமே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மேசராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தான் வந்து ஏற்படும். அதாவது மேசராசியில் செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் சந்திரன் மேசராசியில் வந்து பயிற்சியாகக்கூடிய இந்த ஒரு டைமில் தான் சித்திரை மாதம் அமாவாசை அப்படின்றது வந்து ஆரம்பமாகுது. வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை அப்படிங்கிறதுனால சூரிய உதய நேரத்தில் அமாவாசைக்குரிய தர்ப்பணங்கள் எல்லாம் செய்வது ரொம்பவே நல்லது. சித்திரை மாதம் அமாவாசை அப்படின்றதுல சூரியன் உச்சமடையக்கூடிய காலம் இருக்கிறதுனால இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த தினமாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அமாவாசை ரொம்பவே சிறப்புமிக்க அமாவாசை தான். மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் வந்து செய்யுங்க.
ஸோ இது போன்ற நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகளானது அமாவாசையில் நிகழ இருக்கிறதுனால சிம்மராசி நேயர்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான்க பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்க போகிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக மகிழ்ச்சி அப்படின்றது ஏற்பட போகுது. மூதாதையர்களுடைய சொத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய தொழில், வேலை இது போல் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு கட்டாயமாக நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் வந்து ஏற்பட போகுதுங்க. ஸோ சிம்மராசி நேயர்கள் அஷ்டம சனி காலகட்டமே அப்படின்லாம் பயப்படாதீங்க. கடுமையான உழைப்புகளை கொடுக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டம சனி கூட எந்த ஒரு பாதிப்புகளும் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உடன் பிறந்தவர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு முழுமையான ஆதரவு கிடைக்க போகுதுங்க. ஸோ அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய தடைகளும் கூட விலக ஆரம்பிக்கும். சரியான நேரத்தில் உங்களுடைய பணிகளை கூட உங்களால் இந்த டைமில் வந்து முடிக்க முடியும். அதுக்கும் உங்களுக்கு உறவினர்களுடைய ஆதரவு கட்டாயமாக வந்து கிடைக்கும். ஸோ சொல்லப்போனால் இந்த டைமில் உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. ஆரோக்கிய பிரச்சனைகளில் முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகளை மட்டும் கட்டாயமாக நீங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அது சிம்மராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து முக்கியமானது. ஏன்னா உங்கள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த சித்திரை மாதம் இருக்குங்க. ஸோ இந்த மாதத்தில் அதுவும் அமாவாசை நெருங்க நெருங்க நீங்கள் கொஞ்சம் வந்து நல்ல ஒரு மாற்றங்களை தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா சூரியனுடைய பயிற்சி பாக்கியஸ்தானத்தில் உச்ச பலனை வந்து தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கடுமையான உழைப்பு, நல்ல ஒரு பலன்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடுமையான உழைப்பினால் நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெச்சரிக்கைகள் எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு விதமான செயல்களிலுமே உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இந்த டைம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. சொல்லப்போனால் முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுல உறவினர்களுடைய ஆதரவு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உண்மையாலுமே வந்து கிடைக்குங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியானது உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு மூதாதையர்களுடைய நல்ல ஒரு ஆசீர்வாதமும் கூட உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்களை தான் சிம்மராசி நேயர்கள் வந்து அடைய போகிறீங்க. அதனால் அமாவாசை நெருங்கக்கூடிய நாட்களில் கட்டாயமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி வழிபாடுகளை வந்து செய்யுங்க. முன்னோர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குரிய வழிபாடுகளையும் தொடர்ந்து செய்யுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். ஸோ இந்த பதிவில் சிம்மராசி நேயர்களுக்கு வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது போல் ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் நீங்கள் செய்வதனால கிரகத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ எந்த ஒரு ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோட முழுமையான மனதோடு வந்து செய்யணும். அப்போ தான் அதற்குரிய பலன்களையும் உங்களால் வந்து அடைய முடியும். இந்த பதிவோட பார்த்துருக்கக்கூடிய தகவல்களை போலவே நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். ஸோ அதை எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாட்டு முறைகளுமே ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிறதுனால நல்ல ஒரு பலன்களை வந்து பெற முடியும். மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.